நினச்சா நீ உழைக்கணும் நீ ஜெயிக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் அல்லது பத்து வருஷம் அல்லது இருபது வருஷம் ஏன் வருடம் கூட உழைக்கிறான் இந்த உலகத்தில் மத்த எவனும் ஜெயிக்க மாட்டார உழைக்கணும் கடுமையா உழைகாதே நீ இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் எவ்வளவு பயிற்சி பண்ணிருக்கேன் தெரியுமா பலசாலி ஆகணுங்கிற ஒரே குறிக்கோளோட தனியாக இருந்து பயிற்சிக்கு எடுத்திருக்கேன் என் கனவு நனவாகணும் அப்படி நடக்கிற வரைக்கும் முயற்சியை கைவிட மாட்டேன் யாருடைய தயவுலையும் வாழ்றது எனக்கு பிடிக்காது